திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெறுவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தோனே ஆதலால் குப்பும் பிரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். ஒரு நாளில் ரெண்டு நட்சத்திரம் வந்துச்சுன்னா அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு ஒரு பலன்கள் உண்டு. அது ராசி பலன் நம்ம சொல்லுவோம். ஒரு நாளில் ரெண்டு நட்சத்திரமும் ரொம்ப அதி உன்னதமான பவர்ஃபுல் நட்சத்திரமாக இருந்ததுன்னா அது எப்படின்னு யோசிச்சு பாருங்கள். உதாரணத்துக்கு பார்த்துட்டேன்னா முருகர், முருகருக்கு உகந்த நட்சத்திரம்னா கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். அதே மாதிரி ரோகிணி, இந்த ரோகிணி நட்சத்திரம் எடுத்துட்டோம்னா மகா பகவான் கிருஷ்ண பகவானுடைய நட்சத்திரம். அப்போது இந்த தினம் பார்த்துட்டேன் அப்படின்னா கிருத்திகை, அதுக்கப்புறம் ரோகிணி இரண்டுமே சேர்ந்து வரும்பொழுது அதில் எந்த பலன்கள் உண்டுன்னா இரு நட்சத்திரமும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய பலன்களை விட இரண்டு தெய்வங்கள் சேர்ந்து அனுகிரகிக்கக்கூடிய ஒரு பலன்கள். அதாவது ஒரு தெய்வம் அனுகிரகம் பண்ணாலே எல்லா தெய்வமும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவான்னு சொல்லுவாள். அதே போன்று ரெண்டு தெய்வம் அனுகிரகம் பண்ணால் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா. அப்பேற்பட்ட அற்புதமான நாளாக இந்த தினம் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரமும் சரி, அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தியும் சேர்ந்து வரக்கூடிய தினம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி நார்த் இந்தியாவில் கிட்டத்தட்ட பத்து நாள் பதினோரு நாள் கொண்டாடக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியும். விசேஷமாக கொண்டாடுவா, வெண்ணெய் சாத்துவா, சுவாமிக்கு சிறப்பான அலங்காரம் பண்ணுவா, தொட்டில் கட்டுவா, வீட்டில் குழந்தைகளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி வீட்டில் பாதம் வச்சு வழிபாடு பண்ணி, அதே மாதிரி சுவாமிக்கு நைவேத்தியம் பஞ்ச அஞ்சு நைவேத்தியம் பண்ணுவா, அஞ்சு இனிப்புனால நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு படைத்து வேண்டி நமஸ்கரணம் பண்ணி குழந்தைகளுக்கு சாப்பிட வச்சு அந்த குழந்தைகள் சாப்பிட்றத பற்றி பெரியவங்கள் சந்தோஷப்பட்டு அந்த வீட்டில் குழந்தை வரம் எதிர்பார்க்கிறவா சந்தான கோபால கிருஷ்ண பூஜைன்னு சொல்லக்கூடிய ஹோமங்களை அந்த வீட்டில் பண்ணிப்பா. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை விரதம் இருக்கிறவா முருகப்பெருமானை அனுஷ்டிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நிறையா பேர் சார் எனக்கு எவ்வளோ பணம் இருக்குது, பேங்க்கில் நூறு கோடி இருக்கா, அஞ்சு கோடி இருக்கா, ஒரு லட்சம் இருக்கா, ரெண்டு லட்சம் இருக்கான்னு கேட்குறதெல்லாம் ரெண்டாவது, எத்தனை குழந்தைகள்னு கேட்பா. அந்த குழந்தை வரம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி ரொம்பவுமே விசேஷமான ஜெயந்தி. உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும். கிருஷ்ண பரமாத்மா மாயா ஸ்வரூபர்னு சொல்லுவா. அதே மாதிரி முருகர் சோதித்து காப்பாற்றுவார்னு சொல்லுவா. அந்த மாதிரி இரண்டு தெய்வங்களையும் அனுகிரகம் நம்ம பிரார்த்தனை பண்ணுறது, அனுகிரகம் கிடைக்கிறது ரொம்ப அற்புதமான நாளாக இந்த தினத்தில் இருக்குது. இந்த தினத்தில் முருகனையும் வேண்டணும், கிருஷ்ண பரமாத்மாவையும் வேண்டணும். நினச்ச காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். மனோகாரகர்னு சொல்லக்கூடிய அதிபதி சந்திரன், இந்த சந்திரனுக்கு அதிபதி பெருமாள். அப்படி பெருமாளை நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா மனதில் இருக்கக்கூடிய தொல்லைகள், மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், எனக்கு தூக்கம் வரல, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ஐ மீன் ஸ்ட்ரெஸ், ஐ மீன் டிப்ரெஷன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் தூக்கி எரிஞ்சுடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அனுகிரகம் தருவார். அதனால் இந்த தினத்தில் கிருஷ்ண நாமத்தையும் நாராயண நாமத்தையும் முருகப்பெருமானுடைய நாமத்தையும் சொல்லி வழிபடும் பொழுது என்ன கவலைகள் இருந்தாலும் போக்குவார். நல்லதே நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இந்த தினம் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது.